வீட்டில் எப்படி மீன் அமிலம் செய்யறதுன்னு காட்ட போகிறோமா. இது நம்ம வீட்டுங்களில், நம்ம ஊரில் நம்ம மீன் வாங்குவோமே, மார்க்கெட்டில் போய் வாங்கும்போது நம்ம மீன் ஆயும் போது மீன் ஆஞ்சதை தனி கவரில் வாங்கிட்டு அவங்கள்ட்ட இந்த மீன் வேஸ்டேஜெல்லாம் கொடுங்கன்னு நீங்கள் வாங்கிட்டு வரலாம். நீங்கள் செய்யும்போது மீன் அமிலம் வந்து தோட்டமும் செடி வளர்ச்சிக்கும் இலைகளுடைய ஊட்டச்சத்துக்கு இலைகளுக்கு பூங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. மீன் அமிலம் இயற்கையாகவே வீட்டில் தயாரிக்க போகிறோம், ரொம்ப நல்லது. நம்ம வந்து பஞ்சகாவியாக தயாரிக்கிறோம். அந்த வீட்டில் ஆகிற சாதம் வடித்து பருப்பு தண்ணியெல்லாம் போட்டு ஒரு ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணுறோம், புண்ணாக்கு ரெடி பண்ணுறோம். அதே மாதிரி தான் இந்த மீன் அமிலம் இப்போ வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த மீன் அமிலம், சாரி, மீன் கடையில் நம்ம வீட்டில் இன்றைக்கி மீன் குழம்பு வாங்கின்னு வந்ததில் இது கொடுத்துருக்காங்க. இப்போ இதனுடைய வெயிட் வந்து 1 கிலோ இருக்குமா, 1 கிலோ இருக்கும். இது எவ்வளோ வெயிட்டோ அந்த அளவுக்கு நம்ம சர்க்கரையோ வெல்லமோ கலக்கணும். சர்க்கரை மீன்ஸ் நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை இது வரைக்கும் பாருங்கள். இது அரை கிலோ பாக்கெட்டு, இது அரை கிலோ பாக்கெட்டு. இது வெயிட் வந்து 1 கிலோ தான் இருக்கும். வெயிட் இது 1 கிலோ இருக்கும். இதை இப்போ எடுத்து போடுறேன் பாருங்கள். இதை எடுத்து பாட்டிலில் கையால் தான் போட்டாகணும், வேறு வழி இல்லை. மீன் தலை, குடல், வால் எல்லாமே இருக்குமா. இது வரைக்கும் இந்த அம்மா இதில் கை வைக்கணும். இதுக்கப்புறம் நம்ம வந்து கையை அதில் படவே கூடாது. மீனை எடுத்து அந்த பாட்டிலில் போட்டுட்டோம். இதில் கை படவே கூடாதுமா மீன் அமிலம் தயாரிக்கும் போது. இந்த பாருங்க, இது ஒரு ஹாஃப் கேஜி நாட்டு சர்க்கரை இதில் போடுறேன். இதில் கீழே 1 கிலோவுக்கு மீன் தலைக்கிலெல்லாம் இருக்குதுமா. இது மேலே இப்போ நாட்டு சர்க்கரை கொட்டிட்டேன். மிளமும் கொட்டு மூடிட்டோமா. மூடிட்டு நல்லா இப்படி குலுக்கணுமா. மீன் அமிலம் தயாரிக்கிறது. சர்க்கரை கீழே போய் இறங்கணும், மீன் மேலே வரணும். அந்த அளவுக்கு நல்லா குலுக்கணும்பா.
இப்படி நல்லா குலுக்கணுமா. திரும்ப திறக்கிறேன். இந்த சர்க்கரையும் கொட்டுறேம்மா. மொதல் ஹாஃப் கேஜி கொட்டிட்டேன். இப்போ ஹாஃப் கேஜி. ஏன்னா அந்த மீனோடைய வேல்யூ வந்து 1 கேஜி இருக்கும் வெயிட்டு. அதனால் 2 பாக்கெட்டு கொட்டிட்டோமா. இப்போ குச்சால கிண்டுறேன். இந்த குச்சை இங்கேயே வச்சிடறேம்மா. இப்போ என்ன பண்ணணும், டைட்டாக மூடிடணுமா. டைட்டாக மூடியாச்சு. இது 21 நாள் இருக்கணுமா. 21 நாள் இருக்கணும். நிழலில் இருக்கணும், வெய்யப்படக்கூடாது. நிழலில் 21 டேஸ் இருக்கணும். இடையில 3 நாளைக்கு ஒரு தடவை, 4 நாளைக்கு ஒரு தடவை குச்சால தான் கிண்டணும். நம்ம திறந்து குச்சால கிண்டி விடணும். 3 நாளைக்கு ஒரு தடவை, 4 நாளைக்கு ஒரு தடவை வந்து திறந்து கிண்டி விடணும். இந்த மீன் அமிலம் வந்து இயற்கையாகவே நம்ம செடிகளுக்கு வந்து நல்ல ஊட்டச்சத்துமா. மீனோட இதுவும் இந்த வெல்லமும் சேர்ந்து அவ்வளோ ஒரு அப்படியே திக்காக கூழ் மாதிரி வரும் அந்த மீன் அமிலம். அதை நம்ம தண்ணி கலந்து நான் செடிக்கும் ஊற்றுவேன். ஆனால் ஒரு சிலர் வந்து மேலே இலைக்கு மட்டும் ஸ்ப்ரே பண்ணுவாங்க. ரொம்ப சத்தானது. இந்த மூலையில் வச்சிடறேன் பாருங்கள். இங்கே தான் நிழல் இருக்கும். 21 நாள் இருக்கணும். இன்றைக்கி டேட்டை போட்டு வச்சிருவேன். அங்கே வச்சிடறேன் பாருங்க. அங்கே நல்லா நிழல் இருக்கும். இப்படி தான் மீன் அமிலம் தயாரிக்கிறது. ஒரு தடவை செஞ்சு நான் காட்டுறேன். மீன் அமிலம் தயாரித்ததுக்கப்புறம் காட்டுறேன். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.